ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்தால் நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான இன்பங்களையும் பெறலாம்ங்க. முருகப்பெருமானுக்கு நிறைய பாடல்கள் இருக்குது, நிறைய துதிகள் இருக்குது, தியான ஸ்லோகங்கள் இருக்குது. முருகப்பெருமானுடைய ஒவ்வொரு பாடலையும் நம்ம மனனம் செய்கிறப்பவும் நம்ம அந்த பாடல்களை சொல்கிறப்பவும் அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் ஏராளம். முருகா என்றாலே மும்மூர்த்திகளின் அருளும் நமக்கு கிடைக்கும். முருகா என்றாலே கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானை நம்ம பாடல் சொல்லி பாடுறப்பவும் துதிகள் சொல்லி வணங்குறப்பவும் முருகப்பெருமான் மிக மனம் மகிழ்ந்து நமக்கு உடனே அருள் புரிவார் அப்படிங்கிறது ஆன்றோருடைய வாக்கு. அழகன் முருகனுக்கு பாடல் என்றால் மிக பிடிக்கும். பாடல் பாடியும் துதி சொல்லியும் அவரை வழிபாடு செய்கிறப்ப மனம் மகிழ்வாருங்க. நம்ம கேட்டதை உடனே கொடுப்பார். முருகப்பெருமானுக்கு உரிய பாடல்களை தினம்தோறும் ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தினம்தோறும் வழிபாடு செய்கிறப்போ ஒவ்வொரு பாடலாக நம்ம சொல்லி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது மிக நல்ல பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். நம்ம தேவையில்லாத விஷயங்களை சிந்திக்கிறது, தேவையில்லாத பற்றி நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கிறத காட்டிலும் நமக்கு எல்லா நேரங்களிலும் நம்ம கூடவே இருந்து நம்மளை நல்ல வழிப்படுத்துகிற, நமக்கு நிறைய நல்லதை கொடுக்கிற, நமக்கு ஞானத்தை கொடுக்கிற, நம்மளுடைய பாவங்களை தீர்க்கக்கூடிய முருகப்பெருமானுடைய பாடல்களை பாடி அவரை வழிபாடு செய்கிறது ரொம்பவுமே நல்லதுங்க. நிறைய பாடல்கள் இருக்குது. நம்ம தினமும் ஒவ்வொரு பாடலாக, தினமும் ஒரு துதியை, தினமும் ஒரு ஸ்லோகத்தை மனப்பாடம் பண்ணி முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த தியான ஸ்லோகம் நம்மளுடைய மன கவலையை தீர்க்கும், தீராத பிரச்சனைகளை தீர்க்கும். நமக்கு எப்பேற்பட்ட துன்பம் இருந்தாலும் அந்த துன்பத்திலிருந்து நம்மளை விடுதலை செய்யும் அவ்வளவு அற்புதமான இந்த தியான ஸ்லோகத்தை முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறப்ப ஒரு முறையாவது சொல்லி வழிபாடு செய்யுங்க. தேவையில்லாத விஷயங்களை நம்ம மனனம் செய்கிறத காட்டிலும் நமக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய முருகனுடைய இந்த தியான ஸ்லோகத்தை நம்ம ஒரு முறையாவது மனப்பாடம் செஞ்சு அவர் முன்னாடி நின்று சொல்லி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது நமக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்குங்க. பொன் பொருள் வைத்து தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. நமக்கு முன்னால் இருந்த ஆன்மீக பெரியவங்க நிறைய பாடல்களையும் ஸ்லோகங்களையும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதிலிருந்து தினமும் ஒரு ஸ்லோகமோ ஒரு பாடலோ பாடி நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். இந்த ஸ்லோகத்தையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம் வாங்க. சண்முக அம்ச கணாதீசம் சம்பஸ்ச பரமேஸ்வரம் சர்வதுக்க விநாசய சந்ததம் சிந்தயம் யாகம். சண்முக அம்ச அப்படின்னா ஆறு முகங்கள் கொண்டவர். சண்முகம் அப்படின்னா ஆறு முகம். சிவபெருமானுடைய ஐந்து முகமும் அன்னை பார்வதி தேவியுடைய ஒரு முகமும் கொண்ட ஆறு முகத்தை தான் சண்முக அம்சம் அப்படின்னு சொல்கிறோம். கணாதீசம், கணங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். ஐந்தொழில்களை செய்யக்கூடியவர். சிவபெருமானின் அம்சமாக விளங்கக்கூடிய முருகப்பெருமான் ஐந்தொழிலை செய்வதால் கணாதீசம், கணங்களுக்கெல்லாம் தலைவனாக இருப்பவர். இவரை நம்ம வழிபாடு செய்தால் நம்மளுடைய துன்பங்கள் அனைத்தும் நீங்கும், சர்வ துக்கமும் நம்மை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சர்வ துக்கங்களும், அதாவது எல்லா பிரச்சனைகளும் எல்லா மனக்கவலைகளும் நம்மளுடைய துன்பங்களும் அனைத்தையும் வினைகளும் தீர்ந்து போகும். முருகப்பெருமானுடைய நாமங்களை சொல்லிக்கிட்டும் சிந்திச்சுக்கிட்டும் அவரை பற்றி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தாலே போதும், நமக்கான ஒரு நல்ல வழியை நிச்சயமாக முருகப்பெருமான் காமிப்பாருங்க. நிச்சயமாக நமக்கு நல்ல ஒரு வழியை காட்டுவார் முருகப்பெருமான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டு கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முருகனுடைய இந்த தியான ஸ்லோகத்தை மனப்பாடம் பண்ணிட்டு தினமும் ஒரு முறையாவது சொல்லி வழிபாடு செய்யுங்க.